தோராயமாக ஒரு 15,000 வருஷத்துக்கு முன்னாடி இமயமலைய மேல் பகுதியில் ஒரு யோகி வந்தாங்க. அவன் எங்கேருந்து வந்தான், அவன் பேர் என்ன, அவனை பற்றி யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனால் இப்படி ஒரு கூட்டம் சேர்ந்துடுச்சு, பெரிய கூட்டம். அவன் ஏதோ அதிசயம் பண்ண போகிறான். ஆனால் அப்படியே உட்காந்து பார்த்தாங்க. அவன் ஒன்றும் பண்ணல, சும்மாவே உட்காந்துட்டான். மூச்சு காற்று கூட நடந்த மாதிரி தெரியல. ஏதோ பண்ணுவான் பண்ணுவான்னு உட்காந்தாங்க, ஒன்றும் பண்ணாமல் உட்காந்துட்டான். அப்படியே எல்லாம் போயிட்டாங்க. ஒரு 7 பேர் மட்டும் அங்கே நின்னாங்க, உறுதியாக அங்கேயே உட்காந்தாங்க. அவருக்கு புரிஞ்சிடுச்சு, இவனை சாமானியமான மனிதன் இல்லை, உடல் தன்மைக்கு பொருள் தன்மைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறான், இது நாம உணரணும்னு உட்காந்தாங்க. ஒரு நாள் கேட்டாங்க, ஐயா நமக்கு சொல்லிக் கொடு. அதுக்கு அவனு ஒரு எளிமையான 4 பயிற்சி கொடுத்தான். நீங்கள் இதை தயார் பண்ணிக்கோங்க, நீங்கள் சரியாக தயார் பண்ண அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி கொடுத்துட்டு அவன் இவரை பற்றி மறந்துட்டான். அவன் பாட்டான் உட்காந்தான். அவன் எங்கெங்கே போனான் அவன் பின்னாடியே போனாங்க இவர் எல்லாமே சுற்றி. 84 வருஷம் முறிஞ்சு போச்சு. இப்படி இவர் பற்றி அவனுக்கு கவனமே வரல.
84 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் இவர் கொஞ்சம் இப்படி பார்த்தாங்க. இந்த 7 பேர் பார்த்தா தங்கத்து மாதிரி இருக்கிறாங்க. இவர் இருக்கிறதே அவருக்கு தெரியல. 84 வருஷம் இங்கேயே இருந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணி இப்போ பார்த்தா ஒரே தங்கத்து மாதிரி இருக்கிறாங்க. இவருடைய திறமை பார்த்து அவர்னால சும்மா இருக்க முடியல. இந்த ஞானம் பகிர்ந்துக்கணும் இவர் கூட என்ற நோக்கத்தில் அவர் தென் திசை பார்த்து உட்கார்ந்தார். மனிதன் என்றது எந்த பரிமாணத்தில் இருக்குதோ அந்த பரிமாணம் தாண்டி அவன் வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு, முதலாவது தடவை உலகத்தில் அந்த வாய்ப்பு இருக்குது என்ற ஒரு எண்ணம் உருவாக்கின மனிதனை இந்த ஆதியோகி. எண்ணம் மட்டும் உருவாக்காமே அதுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் கூட கொடுத்த ஒரு யோகி.